நாளை தூர்வா சதுர்த்தி நன்னாள். அருகம்புல் வழிபாடு என்பது அல்லல்கள் தீர்க்கும் வழிபாடு என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. தூர்வா என்றால் அருகம்புல், யுக்மம் என்றால் இரட்டை என்று பொருள். பொதுவாக அர்ச்சனையின் பொழுது நாம் அருகம்புல்லை சாத்துவது வழக்கம். அருகம்புல் கொண்டு அர்ச்சிப்பதன் மூலம் அற்புத பலன்களை பெறலாம் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இரண்டு இரண்டுகளாக அருகம்புற்களை எடுத்து கணநாதனின் நாமத்தை சொல்லி சாற்ற வேண்டும். இதனால் நினைத்தது நிறைவேறும். அருகம்புல் எவ்வளவு காலம் மழை இல்லாவிட்டாலும் காய்ந்து போய் காணப்படுமே தவிர அழிந்தே போகாது. சிறிது மழை பெய்தால் கூட உடனே துளிர்விடும். அதுபோல் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் அருகம்புல்லை உதாரணமாக சொல்லி வாழ்த்துவதை பார்க்கும் பொழுதே அதன் மகத்துவம் நமக்கு தெரிய வரும். அருகம்புல்லுக்கு ஈடானது எதுவும் இல்லை. தன்னுடைய செல்வங்களுக்கு மேலானது அருகம்புல் என்று குபேரரே கூறியுள்ளார். பாற்கடலிலிருந்து எடுக்கப்பட்ட அமிர்தம் அருகம்புல்லின் மீது விழுந்ததால் அதற்கு அழிவென்பதே கிடையாது. பூஜைக்கு உரிய இந்த புல்லிற்கு ஆகர்ஷண சக்தியை உறிஞ்சும் தன்மை உண்டு. நல்ல சக்தியை தேக்கி வைத்து தீய சக்தியை விலக்கி வைக்கும் தன்மை கொண்டது அருகம்புல். யாஷினி தேவி என்ற தேவமங்கை விநாயகரை திருமணம் செய்ய நினைத்து தவம் இருந்தார். ஆனால் அதற்கு சம்மதிக்காத விநாயகர் அருகம்புல்லாக மாறி தனக்கு விருப்பமான பொருளாக தன்னுடனேயே இரு என்று வரமளித்தார் என்கிறது விநாயக புராண கதை. பார்வதியும் சிவனும் தாயம் விளையாடிய பொழுது நடுவராக இருந்த நந்தி சிவனுக்கு ஆதரவாக கூறியதால் கோபம் கொண்ட பார்வதி தேவி நந்திக்கு சாபம் கொடுத்தார். பின்னர் அவரே சாப விமோசனமும் கொடுத்தார். கணேச சதுர்த்தியின் பொழுது விநாயகருக்கு விருப்பமான பொருளை சமர்ப்பித்தால் சாப விமோசனம் கிடைக்கும் என்று கூறவே அருகம்புல்லை படைத்து சாப விமோசனம் பெற்றாராம். கணபதிக்கு ஆளுயர மாலை போட வேண்டாம், ஒரு கைப்பிடி அருகம்புல் போதும். அருகம்புல்லை பிள்ளையார் புல் என்று அழைப்பார்கள். வீடுகளில் அருகை சாணம் அல்லது மஞ்சளில் நட்டு வைத்து வணங்குவார்கள். கணபதியின் பூஜைக்கு உரியதானது அருகம்புல். தூர்வை, மேகாரி, பதம், மூதண்டம் என்று சிறப்பு வாய்ந்த பெயர்களை கொண்ட இந்த அருகம்புல்லை வைத்து நாளைய தினம் இந்த பதினாறு நாமாவளிகளை கூறி விநாயகரை பூஜித்தால் நாம் வேண்டியது, நாம் பிரார்த்தனை செய்தது அனைத்தும் பதினாறே நாட்களில் நிறைவேறும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட பதினாறு திருநாமங்களை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாளைய தினம் விநாயகருடைய திருவுருவப்படத்திற்கு மாலை சாற்றி பூக்களால் அலங்காரம் செய்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து அருகம்புல்லை கொண்டு இந்த பதினாறு நாமாவளிகளை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வர்வர் வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் சுமுகாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகர்ணிகாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ.
ஓம் விகடாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் கணாதிபாய நமஹ. ஓம் தூமகேதவே நமஹ. ஓம் கணாத்யக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் ஹேரம்பாய நமஹ. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. ஓம் மகாகணாதிபதயே நமஹ என்ற இந்த பதினாறு நாமாவளிகளை கூறி இரண்டு இரண்டு அருகம்புல்லாக எடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி செய்து முடித்துவிட்டு உங்களால் முடிந்த நைவேத்தியத்தை விநாயகருக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இந்த பூஜையை தொடங்கும் முன்பாக உங்களுடைய என்னென்ன பிரார்த்தனைகள் உண்டோ அந்தந்த பிரார்த்தனைகளை மனதில் நிறுத்தி விநாயகரிடம் ஒரு நிமிட காலம் தியானத்தில் இருந்து அதன் பிறகு இந்த அர்ச்சனை செய்யுங்கள். கட்டாயம் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் பதினாறே நாட்களில் நிறைவேறுவதற்கான சக்தியை விநாயகப் பெருமான் அருள்வார். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா போற்றி.